டெய்ல் பக்கம் தான் இருக்கும். டெய்ல் அந்த ஸ்டொமக் அந்த ஏரியால.
குச்சிங்க வா, குச்சி வா.
இல்லை, அவருக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா? பாம்புக்கு பாம்புக்கு எதுவும் சரி, பாம்பு நாயை கடிக்கலையா?
யாருக்கு
அது ஒன்றும் தெரியலையே.
தெரியல. ஏய் உள்ள கூட்டிட்டு போ.
இங்க வா, இங்க வா.
ஏய் கூச்சி, கூச்சி வா.
அவ வர மாட்டேங்கிறாங்க.
ஏய் கூச்சி இரு, இரு. உள்ள உள்ள கூட்டிட்டு போ. கூச்சி வா இங்க.
குச்சி இங்க வா. குச்சி
கூச்சி வா.
வா, வா, இங்க வா.
போ. ஏய் கூச்சி வா.
இந்த இடத்துல
கூச்சிமா. ஏய் கூச்சு போ, உள்ள போ, உள்ள போ.
வா, கிட்ட வா, வா, கிட்ட வா, கிட்ட வா.
வா வா வா
இதோ இந்த இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு
வா, குச்சி வா.
வா வா. கூச்சி வா. கூச்சி வாடா.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இந்தா, இந்தா, இந்தா.
வா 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 வா.
மைதா, நீ உள்ள வந்துரு.
ஏன் நான் அங்கிளுக்கு வெளிச்ச பார்க்க
இரு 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 இரு.
ஏன்டா வெளிச்சிருக்கிறான்?
பிடிச்சிருவீங்களா?
ஆ பார்த்துக்கலாம்.
எனக்கு ஒன்றும் ஆகாதுல்ல.
ஆ தள்ளு, நான் அங்கிளுக்கு ஹெல்ப் பண்றேன்.
அந்த பாஸ் வந்து தலையை மட்டும் பிடிச்சிருக்கீங்களா?
அவரே
நான் வாழை பிடிச்சிறேன்.
ஆ என்ன தலைவரே, இது கொஞ்சம் ஓவரா தெரியல?
தலை
நான் பிடிச்சிருக்கவா?
நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணுறீங்க நீங்கள்.
நான் பிடிச்சிக்கவா?
லைட்டு லைட்டு தான் நான் பிடிக்க முடியும். அந்த தலை வால்லாம் நம்மளுக்குலாம் போச்சு.
நான் பிடிச்சுக்கிறேன்.
சரி, கதவு அந்த கதவு திறந்துருக்கா? முட்டால முட்டா முட்டா போயிரு போ.
விடுங்க விடுங்க விடுங்க.
மறிவு கட்ட மண்டு பேல. வா கூச்சி.
ஏன்னா இவனை பிடிச்சா தான் நான் கட்ட முடியும்.
தெரியுது தெரியுது, வா கூச்சி வா.
இல்லை கீழே வந்து நேராக கடிக்க தான் பார்ப்பேன் அவன்.
ஆமா ஆமா, கண்டிப்பா அவ கடிச்சிருவா. போ உள்ள போய் நாயை கதவு போட்டு போ.
உங்களுக்கு என்னாச்சு? வெளில க்ளீன் பண்ணியிருக்காங்களோ பிரதர்?
ஆ ஆ நான் தான் பண்ணேன்.
வெளில க்ளீன் பண்ணியிருக்காங்களோ? ஆ, அதனால தான் உள்ளே வந்துட்டார்.
டேய் போ போ இந்த பக்கம். அவர் சாயங்காலமே வந்துட்டாப்புல.
அப்படியா?
வந்து கேட்ல ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு போயிருக்காரு.
ம்.
அப்ப தோட்ட வேலை பார்த்துட்டு இருந்தவர் என்ன பண்ணியிருக்காரு, கல்லை விட்டு எரியறேன் அப்படின்னு எரிய போயிருக்காப்புல.
வெளி ம்.
அப்ப இவ ஒய்ஃப் என்ன சொல்லியிருக்கா, அதெல்லாம் வேணாம், அது பாவம், அது பண்ணாதீங்க அப்படின்ட்டா.
அது வெள்ளிக்கிழமை வந்திருக்காரு. வெள்ளிக்கிழமை எவ்வளோ பேர் தரிசனம்?
ஆ அதைத்தான் சொல்றேன். நான் சக்தி தரிசனம் தான் நினைச்சேன், பாவம். இப்ப அதை போட்டு அதை கடிச்சு விட்டா எனக்கு அதுவே பாவம் வருத்தம் தான்.
இல்லை இல்லை, ஒன்றும் ஆகலை, ஒன்றும் ஆகலை அவருக்கு.
ஆ
நீ அப்படியே வீடியோ ஷூட் பண்ணிட்டே இரு. உங்கள் அப்பா எடுக்க மாட்டார், எடுத்தால் அனுப்ப மாட்டார்.
நீங்க வேற
எங்க இந்த இருக்கு. ம், வந்துச்சு வந்துச்சு.
முள்ளா இருக்கும் ஜி, பாவம் அதுக்கு குத்திர போகுது. இது இந்த மரம் வேற, அது பேர் என்ன, நம்ம மாதுளம் மரம் மரம். கடி கடி எதுவும் பட்டிருக்கா?
ம் ரைட்டா.
ஓகே.
லைட்டாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா, தெரியுதா?
ஆ
ம், தெரியுது.
அதான் சொல்கிறேன், அந்த ஸ்டொமக் கிட்ட கடிச்சு தூக்கி எரிஞ்சிருச்சு.
ம். பட் அவர் எதுக்கு தெரியல. அவர் வெளியே வந்துட்டாரா?
ஆ ஒருத்தி உள்ளே போயிட்டா, இன்னொருத்தி தான் வெளியே போயிட்டா. போடி எருமை மாடு.
இப்போ வா, இப்போ வா.
ஆ இப்போ வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.